Hi hello வணக்கம் and welcome to film today மீடியாவின் சினிமா அப்டேட்ஸோடு வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண் முகேஷ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தனுஷ் அவர்களை வந்து ஒரு பக்கம் வந்து நடிகராக மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்க நிறைய பேர். ஆனால் அவருக்கு இன்னொரு முகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேரக்டர், அது மட்டும் இல்லாமல் தயாரிப்பாளர், அதாவது ப்ரொடியூசர், இப்படி பன்முகத்தன்மை கொண்ட நம்ம தனுஷ் அவர்கள் இப்போது அடுத்த கட்ட பணியை நோக்கி வந்து நகர்ந்துட்டுருக்காரு. அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா டைரக்ஷன். அதோட பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம தனுஷ் அவர்கள் அவ்வளோ பிஸியாக இருந்துகிட்ருக்காரு. பட் இருந்தாலும் தன்னோட மகனை இப்போ ஹீரோவாக்கி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தனுஷ் அவர்கள் புது அவதாரம் எடுத்திருக்காராமா. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு இப்படி ஒரு டைட்டிலா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ஆச்சரியப்படுற அளவில் நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு நம்ம தனுஷ் அவர்கள். ஸோ அது என்னென்ன விஷயங்கள், யாரை பற்றி என்னென்ன மாதிரியான கதைக்களத்தோடு வந்திருக்காரு அப்படிங்கிறலாம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். நடிகர் தனுஷ்க்கு கிட்டத்தட்ட 5 வருஷங்களுக்கு மேலே படம் நடிக்கக்கூடிய வேலையில் அவ்வளோ பிஸியாக இருக்கிறாராமா. ஆனால் இந்த பிஸிக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட 50வது படத்தை இயக்கி நடித்து முடிச்சிருக்காரு. ராயன் அப்படிங்கிற டைட்டிலும் வந்து இந்த படத்துக்கு வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நடிப்பின் அரக்கன் எஸ்.ஜே. சூர்யாவும் வந்து நடிச்சிருக்காராமா. அந்த படத்தோட அப்டேட் வெளியாகிறதுக்குள்ளேயே தனுஷ் இன்னொரு படத்தை வந்து இயக்க போகிறதா தகவல்லாம் வெளியாயிருக்கு. இப்படியெல்லாம் இருக்கும்போது பவர் பாண்டி அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை இயக்கி இயக்குனர் ராஜ்கிரணை மறுபடியும் தமிழ் சினிமாவில் ஆக்டிவாக வந்து வர வச்சார் நம்ம தனுஷ் அவர்கள். ஆனால் தனுஷுக்கு டைரக்ஷன்லாம் செம்மையாக வரும் போலயே அப்படின்னு சொல்லி மக்கள் மனசார பாராட்ட ஆரம்பித்தாங்க அந்த படத்தை பார்த்துட்டு. ராயன் அப்படிங்கிற படத்தை முழுக்க முழுக்க கேங்ஸ்டர் படமாக எடுத்திருக்கக்கூடிய நம்ம தனுஷ் ஒரு அழகான காதல் கதையை வந்து அடுத்ததாக இயக்க போகிறாராமா. இந்த படத்தோட மோஷன் போஸ்டர் நேற்று வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. தனுஷோட குரலில் வருவதும் காதல் போவதும் காதல் அப்படிங்கிற ஒரு சின்ன கிளிப்பிங் வீடியோவோட வந்து ஆரம்பிச்சது. போவதும் காதல் அப்படிங்கிற வார்த்தையை தனுஷ் ரொம்ப அழகாக சொல்லும் போதே அவருடைய காதல் வழியை அந்த குரல் வந்து அழகாக வந்து சொல்லுதுப்பா அப்படின்னு பலரும் வந்து வர்ணிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த குரலில் ஒட்டுமொத்த ரசிகர்களும் படத்து மேலே எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு வச்சிட்ருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் தனுஷ் இயக்குனராக மட்டும் இல்லாமல் இந்த படத்து மூலிமா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தயாரிப்பாளராகவும் மறுபடியும் வந்து தன்னோட பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுறாருங்க. ஒண்டர் பார் ஃபிலிம்ஸ் நிறுவனம் தயாரிக்கக்கூடிய இந்த படத்தை தனுஷோட அப்பா மற்றும் அம்மா 2 பேரும் தான் வந்து இணைஞ்சு தயாரிக்கிறாங்களாமா. மேலும் இந்த படத்தில் தனுஷ் தன்னுடைய அக்கா மகனை வந்து ஹீரோவாக அறிமுகப்படுத்துகிறாராமா. இது என்னப்பா இருக்கிறவங்களே சுற்றி சுற்றி அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் உள்ளே கொண்டு வந்தால் எப்படி அப்படின்னு தான் இருக்குது. என்ன இருந்தால் மற்றும் விஸ்வாசம் போன்ற படங்களில் வந்து நடிகர் அஜித்துக்கு மகளாக நடித்த நம்ம அனிகா சுரேந்தர் இவங்க தான் இந்த படத்தோட நாயகியாமா போச்சுடா அப்படிங்கிற மாதிரி தான் நெட்டிசன்கள்லாம் இருந்துட்டு இருக்காங்க. பிரியா வாரியர், மேத்யூ தாமஸ் இவங்களோட சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக நடிக்க இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த நடிகர் சரத்குமார் இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர்லேயும் நடிக்கிறாராமா. தனுஷ் இயக்கக்கூடிய தன்னுடைய 3வது படத்துக்கு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற டைட்டில், இது என்னடா புதுசாக இருக்கே, நம்ம தனுஷ் அவர்களுக்கு இப்படியெல்லாம் வருமா அப்படிங்கிற மாதிரி பலரும் யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நடிகர் தனுஷோட குரலில் பாடி கேட்க தனியாக ஒரு ரசிகர் பட்டாளமே இருக்குதுங்க. பிபி ஸ்ரீனிவாசன் குரலில் கேட்ட நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற பாடலோட வரியை மோஷன் போஸ்டர் வெளியிட்ட வீடியோவில் தனுஷ் வந்து அழகாக பாடியிருப்பார். இது இன்றைய கால காதலை வந்து அழகாக சொல்லும் ஒரு கதையாக வந்து நமக்கு எல்லாத்துக்குமே தெரிய வருது. விரைவில் இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்கவும் போகிறாங்க. அதற்கான போஸ்டர்ஸ், வீடியோஸ் எல்லாமே வந்து வெளியே வரப்போகுது. அது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட ஸ்டேட்யூனாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.